நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருமங்கலத்துக்கு மிக அருகில் உள்ள ஒரு DTCP அப்ரூவ்டு லேஅவுட்டை தான் பார்க்குறோம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் குடியிருப்பு இருக்குது. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா, அந்த பிளாட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம திருமங்கலத்துலேருந்து பார்த்திங்கன்னா sivarakottai விருதுநகர் பைபாஸு, அந்த பைபாஸ்லேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர், ஜஸ்ட் 2 கிலோமீட்டரில் வந்து எஸ்பி நத்தம் கிராமம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த எஸ்பி நத்தம் ஊருக்கு முன்பாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த DTCP layout வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நகர் பேர் வந்து பார்த்திங்கன்னா ரதிராஜன் நகர். இந்த நகர் பேர் வந்து பார்த்திங்கன்னா ரதிராஜன் நகர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ பிளாக் பி பிளாக்னு 2 பிளாக்காக வந்து பிரிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ பிளாக்கில் வந்து ஒரு சென்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 1,59,000. பி பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 1,39,000. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு காஸ்ட் உண்டு. ரோடுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நல்லா தார் ரோடு போட்டு ஃபுல்லாகவே சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபென்சிங் போட்டு முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் வந்து பெரிய கேட்டு போட்டிருக்காங்க. கேட்டு போட்டு இந்த பிளாட்டை வந்து நல்லா அவைலபிளாக வந்து இருக்குது. நல்லா விற்பனைகளும் வந்து பார்த்திங்கன்னா இது madurai thirumangalamத்துக்கு மிக அருகில் இருக்கிறதுனால விற்பனை வந்து சீக்கிரமாக வந்து சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. இந்த ரதிராஜன் நகர் பிளாட்டு திருமங்கலத்து பக்கத்தில் இந்த ரதிராஜன் நகர் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்ஸை வந்து DTCP approved plot, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். இந்த பிளாட் வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் பார்த்து வாங்கிக்கொள்ளலாம் நண்பர்களே.